Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சம்மங்கி தோட்டம் தான். சம்மங்கி தோட்டத்தில் பாருங்கள், பூ பறிக்க வந்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சம்மங்கி ஆக்சுவலாக வந்து ரேட் ஒரு கிலோ வந்து 5 ரூபா போகுதுங்க. 5 ரூபா, 10 ரூபா. ஸோ சம்மங்கி மாலையாக போகும். சம்மங்கி பூ வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். யார் யார் வீட்டிலலாம் சம்மங்கி தோட்டம் வச்சுருக்கீங்க, யாரெல்லாம் சம்மங்கி பூ பறிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சம்மங்கி பறிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கார்டனிங் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் சும்மா நேச்சுரலாக பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும் பூ, செடி, கொடிகள், மரம் அந்த மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் லோகோ வந்து ஜெம்மு நாக ஃப்ரூட் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் சம்மங்கி வந்து பறிச்சிருக்கீங்க? சவுந்தர ரோஜான்னு சொல்லுவாங்க, சம்மங்கின்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். ஸோ யாரெல்லாம் பூ பறிச்சிருக்கீங்க, யாரெல்லாம் பூ பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா தான் என்னோடய ப்ளஸ் எது, மைனஸ் எது, பாசிட்டிவ் நெகட்டிவ் எனக்கு தெரியும். ஸோ ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் மாற்றிக்கலாம். ஸோ பூ பறிக்கிறதுலே வந்து ரொம்ப ஈஸியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்மங்கி மட்டும்தாங்க. மல்லிப்பூ, முல்லைப்பூ, கனகாமரம், இந்த சம்மங்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மங்கி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி பூ பறிக்கிறது. அண்டு நம்ம எந்த அளவுக்கு ஈஸியாக செய்கிறோம் அப்படின்னா அதே அளவுக்கு ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். 5 ரூபா 10 ரூபா தான் ஒரு கிலோவே போகும். ஸோ இதுவும் மெயின்டெனன்ஸ் வந்து அதிகம் தாங்க. மெயின்டெனன்ஸ் வந்து களை எடுத்துகிட்டே இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ களை இருக்குதுன்னு சொல்லிட்டு. களை நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பூ நல்லா வரும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. யார் யாருக்கெல்லாம் சம்மங்கி தோட்டம் பிடிக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நேச்சர் எப்போவுமே அழகு தாங்க. நேச்சர் வந்து அடிச்சிக்கவே முடியாது. நம்ம இயற்கையை வந்து அழிக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. மரம், செடி, கொடிகள் எவ்வளவோ எல்லாம் விட்டு வைக்கிறதில்ல. மரத்தை பார்க்கும் போதெல்லாம் அழிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. யாருமே ஒரு சின்ன செடி கூட வச்சு வளர்க்கணும்னு நினைக்கிறதில்ல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் மரத்தை காப்பாற்றுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். ஸோ மரம் வளர்க்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் வீடியோவில் ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நேச்சரை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் செடிங்கள்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, பூச்செடிங்கள்லாம் அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதும் நான் ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
அண்ட் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக இருப்போம். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பாசிட்டிவாக வச்சுப்போம். ஸோ நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லதே செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்க. ஒருத்தருக்கு கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் வளர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் கைஸ், நம்ம வந்து மனுஷங்க தான். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவியாக யூஸ்ஃபுல்லாக இருப்போம். ஸோ ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்துறது வந்து வேண்டாம். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். And thank you so much for வாட்சிங். அண்ட் என்னோடய சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. சேனல் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much guys, thank you.